இன்றைய தலைப்பு, எல்லாவற்றையும் மாற்றும் ஒரு கேள்வி. உங்கள் வாழ்க்கை ஏன் நின்று போன மாதிரி தோணுதுன்னு ஒருபோதும் யோசிச்சிங்களா? நம்மில் பலர் தினமும் எழுந்து அதே ரொட்டீன்ல ஓடுறோம். ஆனா இன்னும் கேக்குறோம், நான் மகிழ்ச்சியாக இல்லையா? நாம் மதிப்பெண்கள், வேலை, பணம், பாராட்டுகள் இவைகளை தேடுறோம். ஆனா உள்ளுக்குள்ள ஒரு வெறுமை இருக்குது. அந்த வெறுமை தோல்வி இல்ல, அது நீ தவிர்த்து கொண்டிருந்த கேள்விகளை உன் மனம் கேட்கும் சத்தம். ஒரு நாள் ஒரு மனிதன் அமைதியாக உட்கார்ந்தான். அவன் எழுதியான், என் வாழ்க்கையில் உண்மையிலேயே என்ன மிஸ்ஸிங்? அவன் அங்கேயே நின்றிடல. அவன் தன் பிரச்சனைகளை ஒன்றொன்றாக எழுதினான். அவன் கண்டுபிடிச்சான், அவன் பிரச்சனைகளுக்கு காரணம் உலகமில்ல, அவனே. அவன் வாழ்க்கையின் பலியாக இல்லை. அவன் ஒருபோதும் தீர்வை தேடவே இல்லை. அதனால் அவன் ஒரு விஷயத்தை மாற்றினான். அவன் குறைகளை சொல்லாமல் நல்ல கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சான். ஏன் இது எனக்கே நடக்குது என்பதற்கு பதிலா அவன் கேட்டான், இதிலிருந்து நான் என்ன கற்றுக்கொள்ள முடியும்? சில நாட்கள் கடினமாயிருந்தது. அவன் தோற்றான், சந்தேகப்பட்டான். ஆனா சிந்திக்காமல் விடல. அவன் ஒவ்வொரு தோல்வியையும் ஒரு தகவலா எடுத்தான். அதை பயன்படுத்தி மெதுவாக முன்னேறினான். அவன் கற்றுக்கொண்டான், வெற்றி அதிர்ஷ்டமில்ல, சரியான கேள்விகளின் விளைவு. அவன் மெதுவாக மாறினான். மற்றவர்களும் அவனை பார்த்து கற்றுக்கொள்ள ஆரம்பிச்சாங்க. அவன் ரகசியம் சிம்பிள்தான், ஆர்வம் கூட முயற்சி சமம் வளர்ச்சி. அந்த ஒரு பழக்கம், ஏன் என்று கேட்பது, அவனுடைய குழப்பத்தை நம்பிக்கையாக மாற்றியது. இப்போ நீயும் யோசிச்சு பாரு, நீ இப்போ இருக்கும் இடத்தில் ஏன் இருக்கிற? அடுத்து கேள், இந்த நிலைமையிலிருந்து நான் எப்படி மாறலாம்? இந்த இரண்டு கேள்விகள் உன் வாழ்க்கையையே மாற்றிவிடும். நாளை இல்லை, இப்போதே. உன்னை நிறுத்துறது பிரச்சனை இல்ல, உன் சிந்தனைதான். நீ வேற மாதிரி யோசிச்சா வாழ்க்கைதானாக எளிதாகிடும். கேள், கற்று, வளர். அதுதான் மாற்றத்தின் தொடக்கம். இது Maathi Yosi, Life Easy. உன்னை வளர செய்யும் கதைகள் ஒவ்வொரு கேள்வியிலும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதிய ஊக்கமூட்டும் கதைகளுக்காக. மாத்தி யோசி, வாழ்க்கை எளிதாகும்.